அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 6/10/2025 விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 5லிருந்து 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்று பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு நல்ல தொழில் தொடங்கி முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல, அதற்கான ஒரு அடி எடுத்து வைக்கவே முடியல, எதில் பார்த்தாலும் ஒரு தடை அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? உங்கள் வீட்டில் சம்மந்தமே இல்லாமல் எப்போ பாரு சண்டை சச்சரவாவு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாகவே அமைகிறது. இன்றைய நாளை நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதனால் திருப்தியும் உற்சாகமும் காணப்படும். நீங்கள் பணிகளை மகிழ்ச்சியோடு செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இனிமையான நாளாக அமைகிறது. புரிந்துணர்வு காரணமாக இது சாத்தியப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். எதிர்காலத்திற்காக நீங்கள் கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. துடிப்பான நாளாக காணப்படும். பயணம் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. இதன் மூலமாக ஆற்றல் பெருகும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று சாதகமான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். பணியில் திருப்தி காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சுமூகமானதாக நடக்கும். துணை உங்களது உணர்வை நன்கு புரிந்து கொள்வார். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு பணம் காணப்படுகிறது. இன்று பணத்தை சிறந்த முதலீடு செய்வதற்காக பயன்படுத்திக் கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படலாம். இதனால் இன்று எதிர்காலம் குறித்த பயம் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக இந்த உணர்வை சமாளிக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகரித்து காணப்படலாம். இன்று தவறுகள் நேராமல் இருக்க பணிகளை சிறந்த முறையில் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படாது. இன்று இதற்கு காரணம் நீங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ளாததே காரணமாக அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சூழ்நிலையை திறமையாக சமாளிக்க இயலாத நிலை காணப்படலாம். தேவையற்ற பொறுப்புகள் கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். நீங்கள் தோல் வலியால் அவதிப்பட நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக இருக்கும். மனக்குழப்பம் காணப்படலாம். எனவே பொருத்தமான முடிவுகளை எடுக்க இயலாது. சிறிது பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடைய தொல்லைகள் காணப்படலாம். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பெறாது. குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படுவதால் இன்று உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நீங்கள் அமைதியாக கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அஜாக்கிரதை காரணமாக பணம் இழப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று பணத்தை கையாளும் போது அதிகமான கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் வலியால் பாதிக்கப்பட நேரிடலாம். சளி அல்லது இருமல் பிரச்சனைக்கு ஆளாக நேரிடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியோடு இருப்பீர்கள். நம்பிக்கை உணர்வோடு இருப்பீர்கள். அனுசரணையான போக்கு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை சிறப்பாக ஆற்றுவீர்கள். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இது வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நீங்கள் நட்புறவோடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் இன்று உறவில் நல்லிணக்கம் வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான சாத்தியம் காணப்படுகிறது. பணத்தை ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்காக செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இதனால் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நகைச்சுவை உணர்வோடு காணப்படுவீர்கள். இதனால் உற்சாகம் ஏற்படலாம். இன்று உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை சாதகமாக மாற்றிக்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக ஆற்றுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் நகைச்சுவை உணர்வு காணப்படுகிறது. இந்த அணுகுமுறை உங்களது துணையை மகிழ்விக்க நீங்கள் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக உணர்வை பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் தேவையை விட அதிகமானதாக இருக்கும். அதிகமாக சேமிப்பீர்கள். புதிய முதலீடு செய்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. எதையோ இழந்தது போல உணர்வீர்கள். வெறும் உணர்வு மட்டுமே காணப்படுகிறது. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக வளர்ச்சி காண முடியாது. முறையாக திட்டமிடாததே இதற்கு காரணம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படலாம். குடும்ப பிரச்சனை காரணமாக இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சியில் பாதிப்பு காணப்படலாம். அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான பிரச்சனை காணப்படலாம். பிரச்சனை அதிகமாகாமல் இருக்க மருத்துவரை ஆலோசிக்க வேண்டியது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பதட்டம் காணப்படலாம். தியானம் அல்லது யோகா செய்வதன் மூலமாக இந்த சூழ்நிலையை சமாளிக்கலாம். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. அதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் அகந்தை உணர்வு காரணமாக பிரச்சனை காணப்படலாம். சரியான புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். அதனை வளர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படலாம். பணத்தை கையாளும் போது கவனம் வேண்டும். இன்றைய நாளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் நம்பிக்கை உணர்வு காணப்படலாம். இந்த உணர்வு காரணமாக பொருத்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் தலைமை பண்புகளை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக சிறந்த வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். நீங்கள் இருவரும் காதலை அனுபவித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஊக்கத்தொகை வகையில் கூடுதல் பணவரவு காணப்படலாம். கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமாரான பலன்களை கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். பணிகள் அதிகமாக காணப்படலாம். அதனை விரைவில் முடித்து தர வேண்டியிருக்கும். அவ்வளவு எளிதல்ல. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்ளும் போது பொறுமையை இழப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையான நல்லுறவு பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். இன்றைய நிலையை சமாளிக்க கையில் போதிய பணம் இருக்காது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படாமல் இருக்க நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த பலனை அடைய முடியாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. திறமையை அதிகரிக்க முறையாக திட்டமிட வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய சிறிய பிரச்சனை உங்களது துணையுடனான உறவை பாதிக்கலாம். நீங்கள் துணையுடன் நட்புறவோடு நடந்து கொள்ள வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சோம்பலான அணுகுமுறை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனையால் பாதிக்கப்பட நேரிடலாம். ஒவ்வாமை காரணமாக அசௌகரியம் காணப்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக சிறிது வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளோடு மோதல் காணப்படலாம். திறமை காரணமாக அவர்களை மிஞ்சி காணப்படுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை புரிந்துணர்வின்மை காரணமாக துணையோடு வாக்குவாதம் ஏற்படலாம். நட்பான உறவு வேண்டுமெனில் இதனை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று பயணத்தை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் ஆரோக்கியத்திற்கு பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஒவ்வாமை காரணமாக இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.